இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை, வாழைப்பூ, முட்டை இது மூன்றையும் சேர்த்து ஒரு சத்தான சுவையான சமையலை தான் நம்ம செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. ஒரு கப் அளவுக்கு நறுக்கின வாழைப்பூவை மோரில் அலசி எடுத்துட்டு இப்போ நான் ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து கொஞ்சம் உப்பு, அந்த வாழைப்பூக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், தண்ணீர் ஒரு அரை கப்பு தண்ணீர் சேர்த்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடுறேன். இப்போ ஒரு 3 முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் விருப்பம் போல் 2 இல்லை 3 முட்டை இல்லை கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே சேருங்க. அதை நல்லா அடித்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்க்காம கூட இந்த முட்டையை ஸ்க்ராம்பிள் பண்ணலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துருங்க. இது கடாயில் ஒட்டெல்லாம் செய்யாது. அதனால் இந்த அளவுக்கு சாஃப்டாக ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுங்க, ரொம்ப ட்ரை ஆக்கிடாதீங்க. இது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம் நாம். இப்போ நமக்கு வாழைப்பூவும் நல்லா வெந்துருச்சு. அதில் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு நல்லா வடித்து வச்சுருங்க. இப்போ அதே வாணலியை சூடு பண்ணி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு நம்ம விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா விதை இல்லாமல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த காஞ்ச மிளகா பச்சை மிளகா காரம் வந்து இதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இதை சேர்த்து வதக்கிடுங்க. வெங்காயம் ஒரு முக்கால்லேருந்து ஒரு கப் அளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் நாம் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா அலசிட்டு தண்ணீர் வடித்து எடுத்து வச்சுருப்போம். அந்த ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை நாம் இப்போ சேர்த்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க வாழைப்பூ முருங்கைக்கீரையிலெல்லாம். இப்போ அதை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்குங்க. பாதி அளவுக்கு முருங்கைக்கீரை வெந்துடணும். முழுசாக வேக விட்டுறக்கூடாது, ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் நேரம் குக்கிங்லேயே இருக்கணும். அதனால் பாதி வெந்தால் போதும். இப்போ இந்த பாதி வெந்திருக்கிற ஸ்டேஜில் நாம் நீர் வடித்து வச்சுருக்கிற இந்த வாழைப்பூவை அதில் சேர்த்துடலாம். என்ன தான் நம்ம தண்ணீர் வடித்து வச்சாலும் தண்ணீர் சேர்த்து அவிச்சதுனால வாழைப்பூவில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். அதனால் ஒரு 3-4 நிமிஷம் போல் இதை ரெண்டுத்தையுமே நல்லா சேர்த்து வதங்க விடணும். இது கொஞ்சம் நல்லா பொல பொலன்னு வர அளவுக்கு பார்த்துக்கணும், ரொம்ப ட்ரை ஆக்கிடக்கூடாது. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பெரட்டி எடுத்துடலாம். இப்போ முருங்கைக்கீரைக்கு வெங்காயத்தில் சேர்த்த உப்பு போதும். வாழைப்பூவில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் தனியாக எந்த உப்பும் இனிமேல் சேர்க்க தேவையில்லை. இப்போ கொஞ்சம் சோம்பு சீரக பொடி ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கிற இந்த முட்டையுமே அதில் சேர்த்துருங்க. சேர்த்து இது எல்லாமே கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுக்கலாம். நல்லா ஒரு சாஃப்டான டெக்ஸ்சர் கிடைக்கும். பீர்க்கங்காய் வச்சுருந்தீங்கன்னா அதையுமே பொடிசாக நறுக்கி அவிச்சு கூட இது கூட சேர்க்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இது புளிக்குழம்பு, காரக்குழம்பு இது கூடலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். சப்பாத்திக்கு சாஃப்டாக இருக்கும் இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும் போது. டயட்டில் இருக்கிறவங்க இதை மட்டுமே ஒரு கப்பு சாப்பிடலாம் மத்தியானம். அந்த அளவுக்கு ஒரு நியூட்ரியன்ஸ் நிறைந்த ஒரு உணவு இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் செய்து பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நன்றி.